தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பர்காத்துஹு. கேள்வி பதில். நாம் யார்?
நாம் முஸ்லிம்கள்.
நமது மார்க்கம் எது?
நமது மார்க்கம் இஸ்லாம்.
நம்மையும் இந்த முழு உலகத்தை படைத்தவன் யார்?
நம்மையும் இந்த முழு உலகத்தையும் படைத்தவன் அல்லாஹ்.
மிகப்பெரியவன் யார்?
அல்லாஹ் தான் மிகப்பெரியவன்.
நாம் யார் வணங்குகிறோம்?
அல்லாஹ் ஒருவனை தான் வணங்குகிறோம்.
சூரியனும் சந்திரனும் உதிக்கன் செய்பவன் யார்?
சூரியனையும் சந்திரனையும் உதிக்க செய்பவன் அல்லாஹ்.
நமக்கு உணவு கொடுப்பவன் யார்?
நமக்கு உணவு கொடுப்பவன் அல்லாஹ்.
நமது நபி பெயர் என்ன?
ஹல்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தந்தை பெயர் என்ன?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தந்தை பெயர் அப்துல்லா.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தாயார் பெயர் என்ன?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தாயார் பெயர் ஆமினா.
பிரார்த்தனைகளை செவியிருப்பவன் யார்?
பிரார்த்தனைகளை செவியப்பன் அல்லாஹ்.
குர்ஆன் யாருடைய வேதம்?
குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதம் ஆகும்.
இவ்வுலகில் படைக்கப்பட்ட முதல் நபி யார்?
இவ்வுலகில் படைக்கப்பட்ட முதல் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
இவ்வுலகில் படைக்கப்பட்ட கடைசி நபி யார்?
இவ்வுலகில் படைக்கப்பட்ட கடைசி நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
முஸ்லிம்கள் அல்லாஹ்வை எவ்வாறு வணங்குவார்கள்?
தொழுவதின் மூலமும் நோன்பு வைப்பதின் மூலமும் நற்செயல்கள் செய்வதின் மூலமும் வணங்குவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பர்கத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ்.